வணக்கம். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து விரதங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மாசி மக விரதம். மாசி மாதம் சந்திரன் சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் நாளில் முருகன் கோயில்களில் விசேடமான பூஜைகள், விழாக்கள் நடக்கும். ஒரு வாரத்திற்கு முன்பே விரதமிருந்து மாசி மகத்தன்று கோயிலுக்கு குடும்பத்தோடு வந்து முடி காணிக்கை செலுத்தியும் மற்ற காணிக்கைகளை செலுத்தியும் பலர் வழிபாடு செய்வார்கள். இப்படி மாசி மக விரதத்தோடு இருப்பவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. மக நட்சத்திர அதிபதி கேது. ஜோதிட முறைப்படி கேது மோட்சக்காரகன். மோட்சம் பெறுபவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்பது இந்து மத நம்பிக்கைகளில் ஒன்று. மக நட்சத்திரம் சிம்மராசி. சிம்மராசி சூரியனுடைய வீடு. சூரியனுடைய வீட்டில் சந்திரன் வருவதும் கும்பராசியிலிருந்து சூரியன் சந்திரனை பார்ப்பதும் விசேடமானவை. இதனால் நிறைய அல்லது தேவையான பெண் குழந்தைகளை பெற்றுவிட்டு ஆண் பிள்ளை இல்லாமல் தவிக்கும் தாய் தந்தையர் மாசி மகம் விரதம் இருந்து அன்னதானம் செய்தால் ஆண் குழந்தை பிறக்கும் என்பார்கள். இந்த மாசி மகம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் மகாமகம் என்ற பெயரில் மிக பெரிதாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் எல்லா பகுதிகளிலும் மக்கள் இந்த கோயிலை நோக்கி வந்து லட்சக்கணக்கில் வந்து தங்கள் விரதத்தை பூர்த்தி செய்கிறார்கள். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் இந்த மகாமக விழாவில் கலந்து கொள்பவர்களுக்கு பூர்வ ஜென்ம பாவங்கள் மாறிவிடும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. வாழ்க வளமுடன்.